வணக்கம். இந்த பாடல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
சம்பளம் வாங்குன வீட்டில் கொடுக்கல, வாங்குன சம்பளம் சேமிச்சும் வைக்கல, இஎம்ஐ தொல்லையும் தாங்க முடில, வண்டி பஞ்சராச்சு தள்ள முடில, பெட்ரோல் விலையெல்லாம் ஏறிடுச்சு, சம்பளம் பாதியில் தீந்திடுச்சு, வீட்டில் படுத்தேன் தூக்கமும் இல்லை, வாழ்க்கையில் எனக்கு நிம்மதி இல்லை, பெட்ரோலு போடணும், வாடகை கட்டணும், காய்கறி வாங்கணும், கடையில் நிற்கணும், சிலிண்டரை தூக்கணும், சிக்கித்த விற்கணும், குழந்தைங்க படிக்கணும், ஸ்கூல் ஃபீஸை கொடுக்கணும், இருந்த நகையெல்லாம் பேங்கில் வச்சேன், திருப்பவே முடியாமல் சிக்கித்த வச்சேன், சம்பளம் ஏத்துங்கய்யா. ஒரு மாதம் கூட சம்பளம் முழுசா பத்தலை, என் மேலே தப்பில்லை, எங்கள் வீட்டில் சொத்தில்லை. ஒரு மாதம் கூட சம்பளம் முழுசா பத்தலை, என் மேலே தப்பில்லை, எங்கள் வீட்டில் சொத்தில்லை. வேலைக்கு போனால் கஷ்டம் தீரும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நான் வாங்குகிற சம்பளம் செலவுல பாதின்னு அப்புறமா உணர்ந்தேன். சம்பளம் ஏத்துனா கஷ்டமும் தீர்ந்துவிடும், சம்பளம் ஏத்துங்கய்யா. வேலைக்கு ஏற்ற ஊதியம் கேட்குறேன் ஐயா, விலை ஏறிடுச்சுன்னு கூட கேட்குறேன். வேலைக்கு ஏற்ற ஊதியம் கேட்குறேன் ஐயா, விலை ஏறிடுச்சுன்னு கூட கேட்குறேன். ஒரு மாதம் கூட சம்பளம் முழுசா பத்தலை, என் மேலே தப்பில்லை, எனக்குமே சொத்தில்லை. ஒரு மாதம் கூட.